T N P S C aptitude question. A, B மற்றும் C இவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை முடித்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் கால அளவு முறையே இருபத்தி நான்கு, ஆறு, பன்னெண்டு நாட்கள். இவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை முடிக்க கால அளவு. பார்த்தீங்கன்னா A, B and C அவங்களோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க complete a piece of work in twenty four, six and twelve days respectively. இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து செய்யும்போது எவ்வளோ நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க, இதுதான் கொஸ்டின். ஸோ இது மாதிரி ஏவோட கெப்பாசிட்டி கொடுத்தா நம்ம ப்ரீவியஸ் ப்ராப்ளத்திலே பார்த்துருக்கோம், ஒன் பை ஏ அப்படின்னு எடுத்துக்கணும். ஒன் பை ஏனா ஒன் பை டுவெண்ட்டி ஃபோர்னு அர்த்தம். அதாவது ஏ வந்து ஒரு வேலையை இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னா அப்போ ஒரு நாளில் இருபத்தி நாலுல ஒரு பங்கு முடிப்பாங்க. அதான் one by equal to one by twenty four. அதே மாதிரி ஒன் பை பி வந்து ஒன் பை சிக்ஸ், அப்புறம் ஒன் பை சி வந்து ஒன் பை டுவெல். இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து செய்யும் பொழுது இந்த one by A, one by B, one by C எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம். ஆட் பண்ணால் நமக்கு one by twenty four plus one by six plus one by twelve வரும். இப்போ இதை ஆட் பண்ணும்போது எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா twenty four. L C M twenty four போட்ட பிறகு இங்கே வந்து ஒன் ப்ளஸ் இதை சிக்ஸால் கட் பண்ணால் ஃபோர் டைம்ஸ் வரும், டுவெல்லால் கட் பண்ணால் டூ டைம்ஸ் வரும். டோட்டலாக நமக்கு இதோட வேல்யூ வந்து செவன் பை டுவெண்ட்டி ஃபோர்னு வருது. அதாவது இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் இருபத்தி நாலு பகுதியில் ஏழு பகுதியை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்போ இவங்க டோட்டலாக எவ்வளோ டைம் எடுத்துப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட ரெசிப்ரோக்கல் எடுத்துக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எடுத்துக்கணும். இது நீங்கள் twenty four divided by seven பண்ணீங்கன்னா இது வந்து த்ரீ டைம்ஸ் டுவெண்ட்டி ஒன் வரும். இப்போ பேலன்ஸ் வந்து த்ரீ இருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும், கோஷன்ட் இந்த த்ரீ எடுத்துக்கணும், அப்புறம் இங்கே ரிமைண்டர் எடுத்துக்கணும், இங்கே divisor. So three three by seven days ஆகும். Option A.